வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நமக்கு வழிகாட்டும் கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இதிலே நடவுங்கள். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் ரோம ராஜ்யத்தில் ஒரு பெரிய கலாச்சார மாற்றம் ஏற்பட்டது. கிரேக்க பண்பாட்டின் செல்வாக்கு குறைந்தது. திரும்பவும் ரோமரின் சொந்த பாஷையாகிய லத்தீன் பேச தொடங்கியது. எனவே வேதாகமம் லத்தீனில் மொழிபெயர்க்கப்பட வேண்டிய அவசியமாயிற்று. ஆங்காங்கு பலர் சுயேட்சையாக இப்பணியை செய்து கொண்டிருந்தாலும் சரியான மொழிபெயர்ப்பு இல்லாமல் காணப்பட்டது. நான்காம் நூற்றாண்டின் கடைசி பாகத்தில் வாழ்ந்த டமேசஸ் என்ற போப்பாண்டவர் அக்காலத்தில் பேரறிஞர் பேரறிஞர் என எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜெரோம் என்பவரை அணுகி அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு லத்தீன் மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்க்க கேட்டுக்கொண்டார். அக்காலங்களில் வேதாகமத்தை மொழிபெயர்ப்பது என்பது எளிதான காரியமல்ல. வேதாகம பிரதிகள் தோல் சுருள்களில் எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தன. அவைகளை கண்டுபிடித்து பரிசோதித்து பின்னர் மொழிபெயர்ப்பது என்பது மிகுந்த கடினமான ஒன்றாக காணப்பட்டது. கிபி முன்னூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு இவர் நான்கு சுவிசேஷங்களையும் மொழிபெயர்த்தார். பின்னர் முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு புதிய ஏற்பாடு முழுவதையும் மொழிபெயர்த்து முடித்தார். பழைய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க தொடங்கிய போது எபிரேய பாஷையை அறியாதிருந்தபடியால் செப் செப்துவாகிந்தா செப்டாஞ்சென்ட் என்னும் கிரேக்க மொழி வேதாகமத்தையே உபயோகித்தார். ஆனால் எபிரேய மொழியை அவர் படிக்க தொடங்கிய பின்னர் அம்மொழியிலிருந்தே பழைய ஏற்பாடு மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று உணர்ந்தார். கிபி நானூற்றி நான்காம் ஆண்டு ஜெரோம் வேதாகமம் முழுவதையும் மொழிபெயர்த்து முடித்தார். இதற்கு வல்கத்தா வல்கேட் என்று பெயரிடப்பட்டது. இதன் பொருள் பொது ஜனத்துக்குரியது என்பதாகும். பிற மொழிபெயர்ப்புகளுக்கு ஆதாரமான இவ்வேதாகமத்தை மொழிபெயர்த்த ஜெரோம் துறவியாக தன் வாழ்வை ஆரம்பித்து சிறந்த ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் இறை இயலாளராகவும் தன் பணியை உலகத்தில் நிறைவேற்றி முப்பது ஒன்பது நானூற்றி இருபதாம் ஆண்டு ஓட்டத்தை முடித்தார்.
அன்பரே, வேதாகமம் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட ஜெபத்தாலும் பணத்தாலும் உதவி வருவோமா? பரிசுத்த வேதாகமம் நமது அனுதின ஜீவியத்தின் ஆகாரம். இது விசேஷித்த நாட்களில் உண்ணும் பலகாரம் அல்ல. ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை உறுதியாக பற்றி கொண்டு பிறரையும் இப்பாதையில் நடத்தியருள எனக்கு உதவி காட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.